அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 239, பாடல் 237. ஆகும் சமயத்தார்க்கு ஆள்வினையும் வேண்டாவாம், போகும் பொறியார் புரிவும் பயமின்றே. ஏ கல் மலைநாட என் செய்து ஆங்கு என் பெறினும் ஆகாதார்க்கு ஆகுவது இல். எல்லாம் வினைப்படிதான் நடக்கும், முன்வினைப்படிதான் நடக்கும் என்கிற ஊழின் கருத்தை சொல்லக்கூடிய மற்றொரு பாடல். உயரமான சிகரங்களை கொண்ட மலைநாடனே என்று ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்கிறார். ஒருவனுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் அவன் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமலேயே செல்வமானது அவனிடம் வந்து குவியும். அதற்கு அவனுக்கு ஒரு பெரிய முயற்சி தேவையில்லை. ஒருவனுக்கு தீமை காலம் நெருங்குகிறது என்றால் அவன் எவ்வளவுதான் தடுத்தாலும் முயற்சித்தாலும் அவனிடம் இருக்கக்கூடிய செல்வமானது போவதை தடுக்க முடியாது. எனவே அவனுடைய ஊழ்வினையை பொறுத்துத்தான் அமைகிறது. ஒருவனுக்கு அருமையான நேரம் வருகிறது என்று சொன்னால் அவன் எந்த முயற்சியுமே செய்ய தேவையில்லை, எல்லா காரியங்களும் தானாகவே வந்து நடந்து விடுகிறது. ஒருவன் மிகவும் முயற்சி செய்து கொண்டு இதை அடைய வேண்டும் அதை அடைய வேண்டும் என்று பாடுபடுகிறான். ஆனால் அவனுக்கு அது கெட்ட நேரமாக இருக்கிற காரணத்தால் அவனுடைய எந்த முயற்சியும் பலனளிக்க முடியவில்லை, பலனளிக்காமல் இருக்கிறது என்று சொல்லுகிற பாசுரம். எத்தகைய முயற்சி செய்து எத்தகைய துணையை பெற்றாராயினும் அவர்களுக்கு நல்வினை இல்லாவிட்டால் செல்வமானது வராது. முயற்சியே செய்யாமல் இருப்பவனுக்கு நல்ல நேரத்திலே செல்வம் குவிந்து விடுகிறது என்று சொல்கிறார். ஆ கூழ் என்றால் நல்ல நேரம் நெருங்கியவர்களுக்கு முயற்சி தேவையில்லை. போ கூழ் என்றால் கெட்ட நேரத்தின் போது என்ன முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு காரியம் வெற்றிகரமாக அமைவதில்லை. மீண்டும் ஒரு முறை பாடல். ஆகும் சமயத்தார்க்கு ஆள்வினையும் வேண்டாவாம், போகும் பொறியார் புரிவும் பயம் இன்றே. ஏ கல் மலை நாட என் செய்து ஆங்கு என் பெறினும் ஆகாதார்க்கு ஆகுவது இல். நன்றி, வணக்கம்.